என்னம்மா சம்பவத்தை நீ சொல்கிறியா நான் சொல்லட்டுமா?
அம்மா அதை நீ ஏன் சொல்லுமா? வெறும் படிப்பை மட்டும் தான் பேசுறானாமாப்பா கிளாஸ்ல. என்னம்மா நடிக்கிறான் தெரியுமா?
பசங்களாம் சூப்பராக மார்க் வாங்கிட்டாங்க. ரெண்டு பேருமே A1 grade.
நீ சொல்லு.
Parents எல்லாம் ஸ்டூடெண்ட்ஸை அடிக்கிறதுக்கு பயப்படுறாங்க. அதுக்கு என்ன ரீசன் தெரியுமா?
PARENTS எல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ் அடிக்கவா?
Sorry sorry sorry.
ஐயோ ஆமா மேம், பாவம் அழுகாத கரையா சொல்றாங்க மேம்.
அதே மாதிரி மேனேஜ்மெண்ட்டும் டீச்சர்ஸ்க்கு ப்ரெஷர் கொடுக்குறாங்க. வாத்தி ரைடு வாத்தி ரைடு வாத்தி ரைடு. ஆமாம், தெரிஞ்ச விஷயம் தானம்மா.
என்ன யோசிக்கிற சொல்லு நீ இப்போ.
சும்மா எதுக்கு எடுத்தாலும் போய் கம்ப்ளைண்ட் பண்ணாதீங்க. டீச்சர்ஸை ஃப்ரீயாக விடுங்க. நம்ம குழந்தைங்க நல்லா இருக்கணும்னு தானே அவங்க ட்ரை பண்ணுறாங்க. ஸோ அப்படி இப்படியே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா எனக்கு என்ன இருந்துக்குவாங்க. ஆல்ரெடி அப்படி தான் இருக்காங்க. கிளம்பி ரெடியாகி ஸ்கூல் பக்கத்தில் வந்தாச்சு. ஒரு என்ன ஆச்சுன்னா,
என்னாச்சுன்னா
என்ன மேடம் இன்னைக்கு ஒரே ஹாப்பி மூடில் இருக்கிற மாதிரி இருக்குது.
ஐயோ இன்னைக்கு வேற லெவல் மூட்ல இருக்கேன். இன்னைக்கெல்லாம் நம்ம ஆட்டம் சும்மா வெறித்தனமா இருக்கும். இன்னைக்கு என்ன டே?
ஓ, parents meeting
Parents meeting. பசங்களுக்கு progress card signing day. So இன்னைக்கு நிறைய யோசிச்சு வச்சிருக்கேங்க. கம்ப்ளைண்ட்டுக்கு மேலே கம்ப்ளைண்டா பண்ணி சும்மா வேற லெவலில் வெறித்தனமா இருக்க போகுது இன்னைக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். என் பசங்கெல்லாம் பயந்து இருக்கானுங்க இன்னைக்கு. இன்னைக்கு தான் நம்மளெல்லாம் மதிப்பானுங்க. ஒரு 2 நாளைக்கு மதிப்பானுங்க. அப்புறம் வந்ததுல இருந்து அப்புறம் அப்படியே மறந்துடுவானுங்க. இப்போ பாருங்களேன், ஒரு சாம்பிளை மட்டும் காட்டுறேன். விஜய்மா, விஜய்,
மம்மு மம்மு ப்ளீஸ் மம்மு
என்னம்மா? என்ன என்னமோ மம்முவா?
மம்மு
யார் இந்த மம்மு?
நீ
நான் தானா? எனக்கே தெரியாது இத்தனை நாள். ஆஷா அப்படிம்ப. இன்னைக்கு என்ன மம்மு? இன்னைக்கு என்ன மம்மு?
நீ கம்ப்ளைண்ட் பண்ணுவ.
நான் ஆமா கம்ப்ளைண்ட் பண்ண மேம் கேட்டிங்களா மேம்? நீ கம்ப்ளைண்ட் பண்ணுவ. இப்படி பாத்துக்கோங்க மேம். இதுதான் நீ நீ அப்பா மூஞ்சில அந்த ஒரு பதட்டம்
நம்பர் 1 ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு.
மம்மி மம்மி
தெரியுதுங்க. மம்மியா? யாருடா அது மம்மி? என்ன வெள்ளைக்கார பிள்ளை ஆயிட்ட மம்மின்லாம் கூப்பிடுற புதுசா?
நீதான்.
ஓ நீதான் கம்ப்ளைண்ட் நம்பர் 2 நீதான். அது என்னதான் நம்ம பொய் சொன்னாலும் அது மாட்டிக்கிறோம் பத்தியா சரண், அதுதான். சரி இன்னைக்கெல்லாம் டே எப்படி இருக்கு போது? ஆல் the best உங்க ரெண்டு பேத்துக்குமே ஆல் the பெஸ்டா.
நான் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கிட்டேன்ல.
ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறது மேட்டர் இல்லை, அம்மா அங்கே கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்ல அதானே மேட்ரு. ஏன்பா நிறையா இருக்குங்க லிஸ்ட்டு, நிறைய யோசிச்சு வச்சிருக்கேன். இன்னைக்கு இருக்கு, ரெண்டு பேத்துக்குமே இருக்கு.
சரி நான் சொல்லணும். நான்
ஃபர்ஸ்ட் இல்லை இல்லை
இப்போ ஞாபகம் வர மாட்டேதுல எதுவுமே.
இல்லை ஃபர்ஸ்ட் இங்கே போய் அப்புறம் அங்கே போகணும், அப்புறம் இங்கே போகணும், அப்புறம் அங்கே போகணும். 11 o'clock இங்கே அப்பாயின்மெண்ட், 10 o'clock அங்கே அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி. ஃபர்ஸ்ட்டு கிளாஸ் மேம் பார்க்கணும், அதுக்கப்புறம் இன்சார்ஜ் மேம் பேர் அவங்க யாரா? டியூட்டர் மேமா?
கார்னர்
ஃபர்ஸ்ட் டியூட்டர் மேம் பார்க்கணும், அப்புறம் கோஆர்டினேட்டர் மேம் பார்க்கணும், கரஸ்பாண்டன்ட் சார் பார்க்கணும், பிரின்சிபல் சார் பார்க்கணும். ஷோ ஏகப்பட்ட கமிட்மெண்ட் இன்னைக்கு. ஏண்டா ஃபர்ஸ்ட் யாரை பார்க்கலாம் சொல்லு?
இல்லை, ஃபஸ்ட்டு மேப் எடுத்து அதுக்கப்புறம் பொம்மை வாங்கிட்டு வீட்டுக்கு போயிடலாம்.
பொம்மை எதுக்கு உனக்கு?
நான் A1 great வந்தா,
A1 கிரேடு வந்தா வரலன்னு வையேன்.
ரெண்டு பேரும் A1ல வரலின்னு வையேன்.
வரலன்னா வீட்டை பெல்ட் வச்சு அடிங்க.
வராதப்பவே இவ்வளோ கம்ப்ளைண்ட் இருக்கு. இது வந்தப்பவே A1 வாங்கும் போதே இவ்வளோ கம்ப்ளைண்ட், வாங்காட்டி யோசிச்சு பாருங்க. அப்புறம் தங்கமே, வீட்டு வேலையெல்லாம் செய்றீங்களா? அம்மாவுக்கு செய்ய முடியுமா முடியாதா?
முடியும் முடியும்.
முடியுமா? ஓ முடியும். இன்னைக்குதான் முடியும்னு வந்திருக்கு. இல்லாட்டி
டிசம்பர் வரைக்கும் பண்றோம்.
அது என்ன டிசம்பர் வரைக்கும்?
டிசம்பர் வரைக்கும் என் பர்த்டே முடிஞ்சுச்சு. டிசம்பர் வர வரைக்கும் பண்றோம்.
அது என்ன டிசம்பர்? டிசம்பர் முடிஞ்சு ஜான் வந்துருச்சு.
ஜனவரி தாண்டி டிசம்பர் வரும்ல லாஸ்ட்டு, அப்போ அது வரைக்கும் வேலை பண்றோம்.
ஆமா. ஓ அது வரைக்கும் வேலை பண்றியா? இன்னைக்கு பண்ணுவியா மாட்டியா?
பண்ணுவோம்.
என்ன காஃபி குடிக்கிறீங்களாங்க? கேட்க மறந்துட்டேன்.
தேவையில்லம்மா,
ஏன் கோவமா தெரியாம குடிச்சிட்டேன்ட்டு?
நீ கேட்கவே வேண்டாம்.
ஐ ஆப்பிள்.
ஏன் நீ ஏன் ஒரு மாதிரி கொடூரமா இருக்க இன்னைக்கு? என் மேல கோவமா இருக்க? ஒய் what happen?
உன்னை விடவா
நான் இன்னைக்கு கோவமாவே இல்லையேங்க, ஹாப்பியா இருக்கேங்க.
அச்சா ஆப்பிள் சாப்பிடத்தா?
நானும் ஹாப்பியா இருக்கேனே.
பார்த்தா அப்படி தெரியலையே.
தெரியலையா? டேய் உப்புமா சாப்பிடுங்கடா, வாங்கடா வாங்கடா, எல்லாரும் உப்புமா சாப்பிட வாங்க. எங்க வீட்ல இன்னைக்கு உப்புமா.
நோ உப்புமா.
நாங்க சாப்பிடுங்க சீக்கிரம், நம்ம போகணும்ல. சாப்பிட்டு தெம்பா இருந்தாதான் மேம் கிட்ட அடியோ திட்டோ வாங்க முடியும், நம்மளால அழுக முடியும்.
அங்க அடிக்க மாட்டாங்க, திட்டுதான்.
இல்ல நான் பாத்துக்கிறேன் இன்னைக்கு. அப்புறம் நீ என்னப்பா கம்ப்ளைண்ட் பண்ண போறியா எப்படி?
கம்ப்ளைண்டா? இன்னைக்கு வர்றதே அதுக்கு தான்.
அவர் நேத்தே சொல்லிட்டாரு கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டேன்னு.
நான் இன்னைக்கு வர்றதே அதுக்கு தான்.
அதுக்கு தானே. விஜய் ரொம்ப ஹாப்பியா இருக்க போல தங்கம்.
ம்.
இங்க மூஞ்சி காட்டுங்க, அம்மா பாத்துக்கிறேன்டி கொஞ்சம். அச்சோ பாவண்டி என் பையன். என் பையனா இது? நீ இவன் வந்து கொஞ்சம் தைரியசாலி தான். அவன் தான் நேற்று நைட்ல இருந்து கெஞ்சிக்கிட்டு இருக்கான், ப்ளீஸ் இதை சொல்லிடாத அதை சொல்லிடாதம்மா, ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா.
நானும் கொஞ்சம் ஹாப்பியாக தான் இருக்கேன்.
ஆஷா அவன் நடிப்பான், தயவுசெய்து அதுக்கு ஏம்மா.
நான் நம்பிட்டேன். அவன் நடிக்கிறது எனக்கு தெரியாதா?
ஆஹா, இறக்கப்பட்டுறக்கூடாது, அப்புறம் அவ்வளோதான்.
ஆஹா, ரெண்டு நாளும் அம்மா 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 தான் என் காதுல விழுகுது.
அவர் அந்த கண்ணு வேற, இப்போ இருக்கிற கண்ணு வேற.
ஆமாமா. ஆனா என்னன்னா நண்பர்களே, அங்க போனா நாங்க கம்ப்ளைண்ட் பண்ணான்னு போவோம். ஆனா அந்த மேம் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க சொல்ற மாதிரி நான் நம்பவே முடியலங்க, அப்படிப்பட்ட பையனே இல்லைங்க இவன், அவ்வளோ அமைதியான பையங்கம்பாங்களா. அந்த நேரம் எனக்கு அப்படியே வரும் பாருங்க பத்திக்கிட்டு. பையனை பத்தி நல்லதுதான் சொல்றாங்க, இருந்தாலுமே அதை ஏத்துக்க முடியாதுங்க 1% கூட. அந்த அளவு வாழு.
அம்மா ஸ்கூலில் அம்பிம்மா, வீட்டில் அண்ணியன்மா.
அப்படியா விஜய்?
ஆமாம்
பார்த்தியா,
ஆமா.
பாடி எனக்கு ஒரு நாள் ஆக்டிங்கை போட்டுருவோம். அதுக்கப்புறம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் வச்சு செய்யலாம். சாப்பிடுவோம் நிம்மதியா.
என்னது என்ன என்ன வச்சு செய்யலான்னு கேட்டுச்சு?
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. அது வந்து சரண தான் சொன்னேன்.
சரண சனியா வச்சு செய்யலான்னு.
ஆமாம், அவன் வந்து என்னை அடிச்சுட்டான்.
ஓ அவன் அடிச்சனா நீ சொல்லியிருக்க.
ஆமாம்.
நான் இன்னைக்கு யார் யாரை வச்சு செய்யணும்னு நான் நோட் பண்ணி வச்சிருக்கேன், வச்சு செய்யறேன் அம்மா. நீ யாருப்பா வச்சு செய்ய போற? நீ யாரையா வச்சு செய்ய போறியா? எப்படி
என்னைய தானே வச்சு செஞ்சிட்ருக்கிறீங்க.
ஒன்னா ரெண்டா ஒண்ணு வச்சு செய்யற ஆளுங்க நிறைய இல்ல.
ஆ,
விடு விடு பாத்துக்கலாம்.
நீங்கள் செஞ்சால் பத்தல என்னைய.
அப்பதான் அவனுக்கு தான் ஆசீர்வாதம்மா, அப்பதான் நீ நல்லா இருப்ப ஃபியூச்சர்ல.
இப்படி சொல்லி சொல்லியே வச்சு செஞ்சிட்ருங்க. வாங்க, நான் கொஞ்சம் ஆசீர்வாதம் பண்ணுறேன் வா.
என்ன பண்ண போற? அடிச்சிடாத.
அந்த பெல்ட் எடு,
அந்த பெல்ட் எடு. பெல்ட் எதுக்குமா?
ஆசீர்வாதம் பண்ணுறதுக்கு.
ஓ, ஆசீர்வாதம் பண்ணுறதுக்கு பெல்ட்டா?
ம்,
நல்லா இருக்கு.
நான் சொல்றேன்.
நீ என்ன இன்னைக்கு ஒரு மாதிரி மார்க்கமாவே பேசிட்டு இருக்க, ஒரு மாதிரி கொடூரமா பேசிட்டு இருக்க எல்லாமே.
ஆசீர்வாதம் பண்ணிடலாமா? ஆ,
ஓ,
சண்டப்பா
நம்மளால பிடிக்க மட்டும்தானே முடியும், அடிக்க முடியாது.
சண்டப்பா சண்டப்பா, அப்படியே காடி இப்படி விட்டு இப்படி குத்துறது.
எப்படி
ஓஹோ, இப்படி வச்சு குத்தணும் இல்ல?
சரி, நான் உனக்கு பண்ணி காட்டுறேன். இந்த கையில
ஓ, அந்த மர்மக்களை பண்ணுவான். அந்த நடு முதுகு எலும்பு இருக்கு பாத்தியா?
வர மாட்டேங்குது.
மசாஜ்?
இரு, முடிஞ்சது சாப்பிட்டு குத்துறேன்.
அந்த சரி சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
சரி சரி, கீழே போட்டுறா, சாப்பிடு.
நடு எலும்புல வச்சு இப்படி செய்வான். நான் செய்யறேன் வா இன்னைக்கு மருமக்களை.
ஓகே.
மேம் கிட்ட போய், மேம் ஃபர்ஸ்ட் என்னன்னா பாடி பொடி கூப்பிடுறான் மேம், எடுத்த கம்ப்ளைண்ட் அதுதான். செகண்ட் வந்துட்டு என்னை கத்த வச்சுட்டே இருக்கான் வீட்டில். ஒரு வேலை செய்ய மாட்டேங்கிறான். அவங்க அண்ணனை போட்டு அடிக்கிறான்.
சரி, நீ தானே என்ன அடிப்ப?
அப்புறம் அண்ணனை போட்டு அடிக்கிறான். வேற என்னப்பா, அவங்க அப்பாவை அடிக்கிறான். அதுக்கப்புறம் எல்லாமே எனக்கு தெரியும்னு திமிர் பண்றான். படிக்க சொன்னா எனக்கு எல்லாம் தெரியும் தெரியும்னு படிக்க மாட்டேங்கிறான். சரியா?
சரி, ஏதாவது ஒரு கொஸ்டின் சொல்லு, நான் சொல்றேன்.
அதுதான் இந்த ஓவர் கான்ஃபிடென்ட் தான். எனக்கு எல்லாம் தெரியும் தெரியும், அது எல்லாமே இருக்கு.
சரி சொல்லு, நான் ஏதாவது ஒன்று சொல்றேன்.
எல்லாம் எதிர்த்து எதிர்த்து பேசுறான் மேம். அப்புறம் வேற என்ன, இந்த மாதிரி நிறைய இருக்கு. சரணுக்கு என்ன, இவன் மூஞ்சிய பாவம் மாதிரி வச்சுக்கிறான்ப்பா. அதனால இவனுக்கு என்ன கம்ப்ளைண்ட் பண்றதுனே எனக்கு தெரிய மாட்டேங்குது. இப்படி அப்பாவே வச்சுக்கிறான் மூஞ்சிய, வாயும் அடிக்க மாட்டேங்கிறான், அடிக்கவும் முடியல. இவன் வாய் அடிக்கிறான், டப்பு டப்புன்னு போட்டுறான் நாலு போடு. இவன் மேலே கை வைக்கலான்னா இவன் என்ன தெரியுமா பண்ணுவான், நான் அடிக்கிறேன்னு வையன், ஒரு அடி தான் நான் அடிப்பேன் இவனை, 10 அடி அவனை அவனே அடிச்சுப்பான், தலை தலையா அடிச்சுப்பான்.
ம் ம், தலை தலையாக அடிச்சுக்குவான்.
டங்கு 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 டங்குன்னு எதுக்கு அடிக்கிறானே தெரியாது, ஆனால் அடிச்சிருவான். அதனால இவன் தப்பிச்சுக்கிறான் என்கிட்ட இருந்து ஒரு அடியோட. அவன் என்ன பண்ணுவான்னா, எவ்வளோ அடி அடிக்கிறானோ அவ்வளோவா அடிப்பான். அப்போ அடி ஹெவியாக விழுந்துக்கிட்டே இருக்கும் அவனுக்கு மட்டும் நான் ஸ்டாப்பா.
எனக்கு பிளட்டே வராது, ஒரு துளி கூட. வெயிட் வச்சு நிறைய தர வச்சிருக்காங்க. உங்க பாருங்க, இங்க வச்சிருக்காங்க, இங்க வச்சிருக்காங்க, பிளட்டே வரல.
இவன் 1098 ஃபோன் பண்ணிடுவான் போல, நீ இதெல்லாம் போட்டுறாத, கம்பி என்ன வச்சிருவாமா.
ஹலோ போலீஸ், இங்க வாங்க.
ஆமா, principal sir, class ma'am.
police number எனக்கு தெரியும், 100.
என்னது போலீஸ் நம்பரு? 100ஆ? பாரு இதெல்லாம். சரி சரி செல்லக்குட்டி, நீ சாப்பிட்ற தங்கம். நம்ம இல்லைங்க, நம்ம இவனை மிரட்டலான்னு போனோம்.
எனக்கு எல்லா நம்பரும் தெரியும். ஆம்புலன்ஸ் நம்பர் 108.
இப்போ எதுக்குடா அபசகுணம் பண்ணா பேசிட்டு இருக்க காலங்காத்தால. நம்ம இவனை மிரட்டலப்பா, அவன் தான்ப்பா நம்மளை மிரட்டிட்டு திரியிறான். இது ஏன் போச்சு எத்தனை நேரமும்
கை வலிக்குது, சாப்பிட முடியல.
சாப்பிட முடியலையா? வாய் வலிக்கல இல்ல பேசும்போது?
வலிக்கல.
அப்ப சாப்பிடலாம். சரி, நல்லா இருக்காடா?
சூப்பராக இருக்கு. ஆஷா, இன்னைக்கு கிளாஸுக்கு போகும்போது இந்த எங்களுக்கு வந்து ஒரு ஷீட்டு கொடுத்தாங்க. இங்கிலீஷ் நோட்டு வாங்கி யாரெல்லாம் நல்லா ஹேண்ட் ரைட்டிங் எழுதியிருக்காங்களோ அவங்களுக்கு ஒரு ஷீட்டு கொடுப்பாங்க.
ம் ம்
அதில் நான் எழுதி ஒரு சார்ட்டில் அந்த ஷீட்டை ஒட்டிடுவாங்க.
ம் ம்
பேரண்ட்ஸ் மீட்டிங் அப்போ நம்ம வந்து அந்த ஷீட்டை பார்த்துக்கலாம்.
உன் நேம் இருக்கா அதுல? செல்ல குட்டிடி நீ.
சூப்பர்ரா.
நீயே ஒரு சீட் இல்லையா? இல்லையா?
நான் கொடுக்கல.
இல்லாட்டி மட்டும் நம்ம வாங்கிடுவோம் பாரு நம்ம ஹேண்ட் ரைட்டிங்க்கு.
அண்ணா பாரு ட்ராமாலாம் செலக்ட் பண்ணி ஹாட் பாக்ஸ்லாம் கொண்டு வந்தான்.
ஹாட் பாக்ஸ் வாங்கியிருக்கா. நீ ஒரு ஸ்பூன் கூட கொண்டு வரல.
கராத்தேல சேர்ந்துருக்கேன்ல,
ஒரு பாட்லயோ இதுலயோ ஒரு ஸ்பூன் கொண்டு வந்தியா?
கராத்தேல சேர்ந்துருக்கேன்ல, கராத்தேல தான் சாக்ஸ் கழட்டி போய் திருப்பி வந்து சாக்ஸ் கழட்டி கேட்டுக்கு போய்.
கராத்தேல சேர்ந்து வீட்டில் இருக்கவங்க அடிக்கிற. ஓ, சாக்ஸ் கழட்டி போறது உனக்கு பெரிய வேலை. அவன் எத்தனை தடவை டிராமா ப்ராக்டிஸ் போயிட்டு வந்திருக்கான் தெரியுமா?
ஆமா, நான் பல வருஷமா எத்தனை தடவை கராட்டே போயிட்டு இருக்கேன்னு தெரியுமா?
இந்த மாதிரி கூட கூட பேசுற பத்தியா, இதைத்தான் சொல்லணும் மேம் கிட்ட.
ஓகே.
ஃபர்ஸ்ட் கம்ப்ளைண்ட் அதுதான். மேம் சொல்றாங்கப்பா, முந்தானேத்து பேசின மேம் சொல்றாங்க, இவன் பாத்தீங்கன்னா மேம் விஜய் பாத்தீங்கன்னா படிப்பை பத்தி மட்டுமே டிஸ்கஷன் பண்றான் மேம் அப்படின்னாங்க. என்னால சத்தியமா நம்பவே முடியல, ஒரு பர்சன்டேஜ் கூட. வெறும் படிப்பை மட்டும் தான் பேசுறானாமாப்பா கிளாஸ்ல.
ம்
என்னம்மா நடிக்கிறான் தெரியுமா?
இல்லைம்மா,
நடிகண்டா நீ, நடிகண்டா நீ. இங்கே அந்த மூஞ்சியை கேட்டு
A1 வந்துடுறான்ல.
ஏன் ஒன்று வந்துடுறான்டா.
ம்
அதுதான்டா என்னால நம்ப முடியல. படிக்கிறான் செல்லக்குட்டி படிப்பான்.
ஆனா நீ சொல்லித்தான் தர. நீ எக்ஸாம் ஷீட்ல எவ்வளவு எழுதி போட்டிருக்காங்கன்னு தெரியுமா? முன்னாடி பின்னாடி 4 பேஜ் இருக்கும், இல்ல 2 பேஜ், இல்ல 1 பேஜ்.
பிட்டெல்லாம் அடிப்பியா விஜய்? அடிக்க மாட்டியா? உனக்கெல்லாம் தெரியுமா?
தெரியும்.
ஆ இல்லை நல்லா அடிச்சது இல்லடா, என்னடா ஓப்பனா கேட்குறான்.
இல்ல இல்ல, நீ ஸ்கூல் படிக்கும்போது நீ நோட்டு ஒழிச்சு வச்சுட்டு அப்படியே மேம்க்கு தெரியாம ஐயோ பேட் கீழே விழுந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு நோட்டும் கீழே போட்டுட்டு விட்டு வச்சிடலாம் அப்படின்னு பண்ணுவியா?
குட் பாய் ரெண்டு பேருமே குட் பாய்.
ஓ, இப்போ அந்த ஐடியாலாம் பண்ணிட்டு இருக்க நீ. அப்போ அதெல்லாம் கரெக்டாக சொல்றியே நீ.
நோ நோ, நான் பண்ணவே மாட்டேன்.
அப்போ கரெக்டாக சொல்றியே.
அது நீ தான் பண்ணுவ.
நான் பண்ண நீ பாத்தியா?
ஆமா பாட்டேன். நீ ஒன்னு மறந்து
ஃபஸ்ட்டு வாயில் அம்மானே வரமாட்டேங்குது.
வரமாட்டேங்குதுல்ல, அம்மானு வரல அப்பான்னு வரல.
அப்பான்னு கூட வருது.
டேய் சந்தப்பா வருதா சந்தப்பா.
இல்லை அப்பான்லாம் வருது. நிறுத்து, கேப்பில் நீ கெடா வெட்டாத.
சரி, பெண்ணோட என்ன மட்டும் அசிங்கப்படுத்தணும், நீ நல்ல பேர் உனக்கு கிடைச்சிருச்சு
என்னை கூட்டு சேர்த்துற பார்த்தியா நீ எப்படி ஆளு நீ.
பாரு. உன்னாலதான் பாரு அந்த மனுஷங்கிட்ட அசிங்கப்படுறேன் நானு.
நான் கூப்பிடுறேன் அப்பா. எல்லாத்தையும் வம்பிழுத்துட்டே இருப்போம்.
வம்பிடுப்பானாடா?
இங்க நான் பாட்டு சும்மா உட்காந்துருப்பேன்.
யாருடா வம்பு பாத்தியா?
இங்க காலை மிச்சிட்டு அப்படியே சைலண்டா அவன் அடிச்சு நான் தெரிஞ்சிடும். அப்புறம் பேசாம இருந்துருவேன்.
சாப்பிடு சாப்பிடு.
திரும்ப அடிச்சுட்டு ஃபோன் பார்ப்பேன்.
சரிம்மா, டைம் ஆச்சு, ஸ்கூலுக்கு கிளம்பலாம்.
ஆமா, இவங்க கூட பேசினா பேசிட்டே இருப்பாங்க பேரண்ட்ஸ்
ம்
ஏய் இன்னும் அம்மான்ற ஆகவே இல்லை.
மீட்டிங்கு. பேரண்ட்ஸ் மீட்டிங்கே முடிச்சிடும்.
இல்லை, கிளம்புனா கரெக்டாக இருக்கும்.
இப்போ கிளம்புனாதான் நம்ம எல்லாத்தையும் பார்க்க முடியும்.
சரி சரி, நான் ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன்.
சொல்லு.
நான் வந்து அன்னைக்கு ஒரு நாள் மாடிக்கு போனேன். சரணும் அப்படியே வந்தான்.
ம்
நான் பார்த்துட்டு சுட்டி பார்த்துட்டு இருந்தேன், என்னென்ன ட்ரெஸ்லாம் இருக்குன்னு, எங்க ட்ரெஸ் இருக்கான்னு.
ம் ம்
சுட்டி பார்த்துட்டு இருக்கும் போது வயிட்டு அடிச்சுட்டு போறான் சரண். அவன் வந்து என்னை வம்பிழுத்தான், அதனால தான் நான் அடிச்சேன்.
அப்படியா? அப்பா இது 1 ஹவரா பேசுறான்டா, ஒருத்த மூச்சு விடாம உப்புமா கூட திங்காம. சரிடா மேம், பாத்தீங்களா அவன் எப்படி பேசுறான், அவன் பேசுறதே இல்லைன்னு சொன்னீங்க இல்லையா? இதுதான் ஒரு சாம்பிள் மேம் உங்களுக்கெல்லாம். சொல்லிட்டேன்டா மேம் கிட்ட. சரிம்மா, அங்கே போய் கண்டினியூ பண்ணிக்கலாம்.
ம்
ஸ்கூலுக்கு போயிட்டு மேம் கிட்ட அடியெல்லாம் வாங்குவான்ல, அதெல்லாம் எடுத்து போட்டுடலாம்.
நோ
போலாமா?
போலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
போலாம்.
போய் இவங்க ரெண்டு பேத்துக்கு இன்னைக்கு இருக்கு என்னங்கிறது அப்புறம் வந்துட்டு சொல்றோம் என்ன நடந்துச்சுங்கிறத.
ம் இன்னைக்கு ஒரு புடி.
A few minutes later.
என்னம்மா சம்பவத்தை நீ சொல்கிறியா நான் சொல்லட்டுமா?
சம்பவத்தை நீ ஏன் சொல்லுமா? வரும்போது ஒரு ஒளிவட்டமான ஒரு சம்பவம் நடந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லாம் கிளம்பி ரெடியாகி ஸ்கூல் பக்கத்தில் வந்தாச்சு. ஒரு என்ன ஆச்சுன்னா,
என்னாச்சுன்னா,
காக்கா தலையில் கக்கா போயிடுச்சு.
ஆமா, அதை போய் இவர் கழுவி வரத்துக்குள்ள, ஆமா இவரோட தலையில தாங்க ஆசீர்வாதம் பண்ணியிருக்கு.
இது யார் தலையிலன்னு சொல்லலையா?
அது நல்லதுக்கா கெட்டதுக்கான்னு தெரியல நம்மளுக்கு.
ம்
போய் பார்ப்போம் என்ன நடக்குதோ பார்ப்போம். போல மேடம் வந்தாச்சுடா. இங்க பாரு என்ன பண்ணிட்டு இருக்கான் பாரு உன் பையன்.
போலாமா
வந்ததுக்கப்புறம்
கரண்ட் வெட்டிட்டு இருக்கு மழை.
சார்?
வாடா போலாம்.
இதனாலே ஒரு 15 மினிட்ஸ் லேட் ஆயிடுச்சு.
ஆமா லேட் ஆயிடுச்சு.
மக்களே, கொண்டு வரும்போது ஒரு பேட் விஷயம், இந்த ஸ்கேல வீட்டுல வச்சிருக்கேன், இது கொண்டு வந்துட்டேன்.
போய் பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், பேரண்ட்ஸ் மீட்டிங்லாம் முடிஞ்சுச்சு. அஜய் இங்கே பாரு. பசங்களாம் சூப்பராக மார்க் வாங்கிட்டாங்க. ரெண்டு பேருமே A1 grade. நாங்கள் வீட்டுக்கு போயிட்டுருக்கோம், போயிட்டு கண்டினியூ பண்ணுறோம்.
ஆமா வீட்டுக்கு போயிட்டு கண்டினியூ பண்றோம்.
போகும்போது பெரம்பு வாங்கிட்டு போயிடலாமா?
வாங்கிட்டு போயிடலாம்.
ஆமாம் பசங்களை,
நீ என்ன யோசனை, எங்க பெரம்பு கடை இருக்குன்னு தேடுறான்.
ஆமாம் கடையை தான் தேடிட்டு இருக்கேன், காணோம். டீச்சர்ஸ்லாம் அடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களாமா. அதை நான் வீட்டில் போய் சொல்கிறேன்.
ஆமா வீட்டுக்கு போய் கண்டினியூ பண்றோம்.
ஆமாம், ஒரே டிராஃபிக்காக இருக்குது, வீட்டில் போய் சொல்கிறேன். போலாமா?
போலாம்.
போலாம்.
என்னப்பா பொம்மை.
1 minute 37 seconds later.
Friends வீட்டுக்கு வந்தாச்சு. சொல்லிடலாமா?
சொல்லிடலாம்.
என்ன சொல்கிறது?
என்ன சொல்றது இப்போ, நீ சொல்லு.
பேரண்ட்ஸ்லாம் ஸ்டூடெண்ட்ஸை அடிக்கிறதுக்கு பயப்படுறாங்க. அதுக்கு என்ன ரீசன் தெரியுமா?
பேரண்ட்ஸ் எல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ் அடிக்கவா?
சாரி சாரி சாரி, டீச்சர்ஸ்லாம் ஸ்டூடெண்ட்ஸை அடிக்கிறதுக்கு பயப்படுறாங்க.
ஐயோ நீ வச்சிருக்காரு. ஆ
அந்த அளவுக்கு பேரண்ட்ஸு பண்ணி வச்சுருக்கீங்க.
ம்
என்ன சொல்கிறது, ஏதோ ஒன்றுனா உடனே போய் கம்ப்ளைண்ட் பண்ணிடுறீங்களாமா பேரண்ட்ஸ்லாம். தயவுசெய்து அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. நம்ம பசங்க நல்லா இருக்கணும் தானே அடிக்கிறாங்க.
ம்
அடிக்க கூட இல்லை, சின்னதாக ஏதோ மிரட்டினதுக்கே வந்துடுறீங்களாமா.
ஆமா மேம் பாவம் அழுகாத கரையா சொல்றாங்க மேம்.
ம்
மேம் எல்லாம் கரெக்டா தான் சொல்றாங்க, எல்லா மேமுமே கரெக்டா தான் சொல்றாங்க.
அது எந்த மேம்லாம் சொல்ல மாட்டோம். ஆமாம் ஆமாம்.
ஆமா, அதனால நம்ம குழந்தைய நல்லா இருக்குன்னு சொல்லி தான் கம்ப்ளைண்ட் பண்றாங்க எல்லாம்.
ம்
ஸோ நம்ம அவங்களே போய் திருப்பி அவங்க மேலேயே நம்ம கம்ப்ளைண்ட் வச்சு இந்த மேம் இப்படி சொல்றாங்க, அந்த மேம் என் குழந்தைய இப்படி பண்ணிட்டாங்க, இப்படி யாரும் பண்ணாதீங்க, அவங்க நல்லதுக்கு தான் சொல்லுவாங்க.
ம் திரும்ப டீச்சர்ஸ் எல்லாமே கையில் பெரம்பு எடுக்கணுமா. அப்படி ஒரு காலம் மாறணும். மறுபடியும் மாறினா தான் எல்லாமே மாறும்.
ஆமா ஆமா, மேம்லாம் கொஞ்சம் அடிச்சாதான் குழந்தைங்க சரியா வருவாங்க.
ஆமாம்.
அதுக்குன்னு ரொம்ப அடிக்கலாம் சொல்லல, கொஞ்சம் மிரட்டி அந்த பயம் இருக்கணும் குழந்தைங்களுக்கு.
அதே மாதிரி மேனேஜ்மெண்ட்டும் டீச்சர்ஸ்க்கு ப்ரெஷர் கொடுக்குறாங்க.
இந்த PARENTS போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறதுனால.
ம்
ஸோ மேனேஜ்மெண்ட் கொஞ்சம் டீச்சர்ஸ்க்கு ஃப்ரீயாக விடுங்க. வாத்தி ரைடு வாத்தி ரைடு வாத்தி ரைடு. ஆமாம்,
அதை விடலாம். ஆனா சில PARENTS அதை ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க இல்லையா? ஸோ அதனாலதான்
எதுக்குமா அப்போ அடிக்காத ஸ்கூலில் போய் சேர்த்து விட வேண்டியதானே? ம் தனமாக இருக்குமாண்ணா, அடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறது தனமாக இருக்குது.
எனக்கு தெரியலம்மா. நம்ம அடிச்சாதான் வந்துட்டு குழந்தைங்க நல்லா அவங்க ஃபியூச்சர் நல்லா இருக்கும்.
ம் ம் ஆமாம்.
நம்ம அப்படியே பொத்தி பொத்தி வச்சோம்னா குழந்தைங்க அப்படி நல்லா வெளியே வர முடியாது.
ம் அதாவது இவங்க கம்ப்ளைண்ட் பண்ணுறதுனால அப்போ சேட்டை செய்கிற பசங்களுக்கு ப்ளஸ் ஆயிடுதுல்ல.
இப்போ நம்ம கொஞ்சம் அடிக்கிற இடத்துல அடிக்கணும். ஆமா, அது பிளஸ் ஆயிருது.
ஆ
நான் ஏதாவதுன்னா நான் உடனே பேரண்ட்டை கூட்டிட்டு வந்துடுவேன் மேம் அப்படின்னு அவங்க கொஞ்சம் எகுறாங்க பசங்கள்லாம்.
ம்
ஸோ பசங்களை எகிரவும் விடக்கூடாது, ரொம்ப பயப்படுத்தவும் கூடாது.
ஆமாம், நான் போய் பெரம்பெல்லாம் வாங்கி தரலான்ட்டு இருக்கேன் என்னோட.
ம் ஓ, சொந்த காசுல.
ஆமாம்,
சரி சரி சரி.
ஒரு ஸ்கேல் இல்லை, ஒரு பெரம்பு இல்லை கிளாஸ் ரூமில்.
அதெல்லாம் அந்த காலமா. நம்மள எல்லாம் அந்த ஸ்கேல் எடுத்து பயந்து நடுங்குவோம்ல.
ஆ ம்
இப்ப அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. நம்ம எல்லாம் ஸ்டாண்ட் அப் அந்த பெஞ்ச் அப்படின்னாலே அழுதுருவோம், கிடக்கடன்னு தண்ணி வந்துரும்.
எங்கள் பசங்க எல்லாமே சூப்பராக மார்க் வாங்கிட்டாங்க.
ஆமா, நல்ல மார்க்.
எல்லாமே ரெண்டு பேருமே A1 grade, எந்த ஒரு குறையும் இல்லை.
எனக்கு thanks சொல்லுமா அதுக்கு? என்ன யோசிக்கிற சொல்லு, நீ இப்போ யோசிக்கிற.
இப்போ தெரிஞ்ச விஷயம் தானம்மா, முழுக்க முழுக்க அதுக்கு நீ தான் காரணம்.
எவ்வளவு கொஸ்டின் பேப்பர் எழுதி தர டெய்லியும்.
சூப்பர்.
ம்
ஓகே, திரும்பவும் அதே தான் சொல்கிறேன், தயவுசெய்து PARENTS போய் கம்ப்ளைண்ட் பண்ணாதீங்க. சும்மா எதுக்கு எடுத்தாலும் போய் கம்ப்ளைண்ட் பண்ணாதீங்க. டீச்சர்ஸை ஃப்ரீயாக விடுங்க. நம்ம குழந்தைங்க நல்லா இருக்கணும்னு தானே அவங்க ட்ரை பண்ணுறாங்க. ஸோ அப்படி இப்படியே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா எனக்கு என்ன இருந்துக்குவாங்க. ஆல்ரெடி அப்படி தான் இருக்காங்க. என்னம்மா?
ஆல்ரெடி அப்படிதான் இருக்காங்களா?
ஆமாம், அப்போ அப்படி இருக்க வச்சுட்டாங்கம்மா.
இருக்க வச்சுட்டாங்க, பயப்படுறாங்க மேமே.
ம் ஆமாம்.
நம்ம இதை சொல்லாம வேண்டாமா, சொன்னா இவங்க இந்த பசங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவாங்களோ வீட்டுல, நம்மளுக்கு எதுக்கு வம்பு அப்படின்னு விட்டுருவாங்க.
ம் ம்
அப்புறம் நம்ம குழந்தைங்களுக்கு தான் கஷ்டம்.
டீச்சர்ஸை பார்த்தாலே அப்படியே எல்லாருமே நடுங்கணும்.
அது நம்ம ஒரு பேரண்ட் மட்டும் சொன்னா பத்தாது.
ம் சரிம்மா, இந்த vlog இதோட முடிச்சுக்கிறோம். உங்களுக்கு இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
செமையா இருந்துச்சுங்க. நல்லா கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேங்க, மனசுல நல்லா கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன்.
ம்
ஜாலியா இருந்துச்சுங்க இன்னைக்கு, ஃபன்னா இருந்துச்சு. ரெண்டு பேரும் கடுப்புல இருக்கானுங்க கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு.
ஓகேங்க, பாய்.
பாய், நெக்ஸ்ட் video ல உங்களை பார்க்கலாம்.